ஒரு அமேசிங்கான ஒரு வீடியோ. இது வந்து சென்னை கமிஷனர், காவல்துறை கமிஷனர் அவங்க கடைசியாக ஜார்ஜ் சார் வர யூஸ் பண்ணப்பட்ட அவங்களுடைய அறை இது வந்து மியூசியம்ல இருக்குது. கமிஷனர் ஆஃபீஸ் மியூசியம் ஆக்கியிருக்காங்க இல்லையா, அங்கே இருக்கு. இந்த அறைக்குள்ளெல்லாம் நமக்கு வர்றதுக்கு தகுதி இருக்கா என்னன்னு தெரியல. ஆனால் நம்ம சமூக பணியில் இருக்கிறதுனாலையும் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. பொதுமக்களுக்கும் அலோவ் பண்றாங்க இப்போ. ஸோ இந்த மியூசியம்ல வந்து கடைசி ஜார்ஜ் சார் வரைக்கும் இந்த அறையை கமிஷனர் ஆஃபீஸை பயன்படுத்திருக்காங்க. சரிங்களா? எத்தனை டிஐஜி கமிஷனர்ஸ் எல்லாமே இது யூஸ் பண்ண அறை, இது அறையில இருந்திருக்கிறோம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோர்ட்டுக்குள்ள ஸ்டாண்டு, கேபிஸோட ஸ்டாண்டு, இது பழைய காலத்து ரேடியோ, இது ரோலிங் டேபிள், ரோல் பண்ணி உள்ள திங்ஸ் வைக்கிற மாதிரி, பழைய காலத்து phone, pen stand, typewriting machine. So இந்த ரோப் மூலமாக கரண்டே இல்லாமல் இந்த ஃபேன் யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி உள்ள அமைப்பு. ஸோ இதில் வந்து இந்த இது ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்குது. இது எல்லாமே நம்ம வந்து முன்னாள் கமிஷனர்ஸ் அவங்களுடைய ஃபோட்டோஸ் இருக்குது. ஒரே ஒரு லேடி தான் இதில் வந்து இருந்திருக்காங்க, லத்திகாச்சரன் மேடம். இதில் வந்து இந்த கன் வந்து மிக சிறப்பாக அவர் தேவாரம் சார் ஐபிஎஸ் அவங்க வந்து பண்ணதுனால இது வந்து இந்த பிஸ்டல் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை அவங்க வந்து ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் அவங்களே இங்கே வந்து காவல்துறை கொடுத்துட்டு போயிட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்க வந்து பண்ணி வச்சிருக்காங்க.